வெயில் அவ்வளோ அதிகமாக இருக்குது சார். வெயில்னால நோயும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த வெயில் கொஞ்சமாவது குறையுமா?
சொல்லார். கண்டிப்பாக இந்த வெப்பசலனத்தினால மழைகள் பெய்யும். மழைகள் பெஞ்சு சில வழிகள் சென்னை தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்லாம் மழை பெஞ்சு ஓரளவுக்கு நமக்கு சில குளிர்ச்சியை கொடுத்தாலும், ஆனால் இந்த வெப்பசலனத்தை நம்ம தப்பிக்க முடியாது. இந்த வாட்டி ஜூலை வரைக்கும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜூலை வரைக்குமே அதிகமான வழிகள் வரும். ஆனால் நடுப்புற வெள்ள மழைகள் பேஞ்சு பேஞ்சு சில இது வழிகள் காப்பாற்றணும். இந்த ஸ்டேட்டில் நம்ம டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், இந்த யூபி, பாம்பே இதெல்லாம் ரொம்ப வெயில் தாக்கத்தினால ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் பூமி தன்னோட பாதையிலேருந்து மாற்று பாதைக்கு போயின்னு இருக்குது. அந்த நிலைமை இருக்குது. அந்த சுழற்சியை பற்றி நாசா பின்னாடி சொல்லும், அதுக்கான வழிகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மாற்று பாதையை நோக்கி போகக்கூடிய அந்த சுழற்சினால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வருது. அது இல்லாமல் கெலாமிட்டிஸ்லேருந்து ரொம்ப மாற்றங்கள் வரும். இது இல்லாமல் மிகப்பெரிய அந்த மாற்றங்கள் சுழற்சி அதிகமாகிற காரணத்தினால், அதாவது பூமியோட சுழற்சி அதிகமாக காரணத்தினால் மக்களோட நிலைகள் மாறும். அது இல்லாமல் இந்த பனித்துளிகள் இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய பனிகள் உடஞ்சி ஆறா வெள்ளமாக வரக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. அந்த நிலைமைகள் அது இல்லாமல் பர்டிகுலராக இமயமலை பேக் சைடு இருக்கக்கூடியது அட்லாண்டிக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பனிக்கட்டிகள் உருகி தன்னோட நிலையிலேருந்து உள்ளே வரக்கூடிய நிலைமைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிலைகள் ஆனால் வெப்பசலனங்கள் குறைஞ்சிரும். ஆனால் வெப்பசலனத்துக்கு ஏற்ற மாதிரியா நம்ம வழிகள் போகிறது தான் நல்லது. இது மட்டும் இல்லை, 2026 வரைக்கும் சனி எப்போ ஒரு விஷயனில் இப்போ சனியோட செவ்வாய் சேர்ந்திருக்கான், இன்னும் அதிகமான ஒரு இதுவை தான் ஏற்றுவான். போய் ரிஷபத்தில் வந்து குரு மறைஞ்சிடறார். ஸோ குரு வந்து தன்னோட தன்மையிலேருந்து ஒரு நட்பாயிடுறார். அதனால் அவரோட பார்வை பெருசான ஒரு பலனை கொடுக்கறதுனால தான் இந்த கிரகச்சாரங்கள் தான் மாட்டியிருக்கும். ரெண்டாவது சனி வந்து ஆட்சி பெற்றிருக்கார் 4ஆம் இடத்துல, ராகு உச்சம் பெற்றிருக்கார். இந்த ரெண்டு கிரகங்கள் உச்சம் பெற்று வழியாக இருந்தால் கூட இந்த கிரகங்கள் பெரிய கிரகங்கள் உச்சப்பட்டு அது இருக்கக்கூடிய பெரிய கிரகங்கள் குரு போய் மறைறதுனால உலக நடப்புகள் சரியான ஒரு வழிகள் இருக்காது. சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில அரசியலில் பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க நிலையில்லாத உடல் பிரச்சனை வரலாம், நிலையில்லாத ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு சில ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய நிலைமைகள் வரலாம். அந்த நிலைமைகள் இந்த கிரகச்சாரங்கள் கொடுக்குது. அதனால்தான் வன்முறைகள் இல்லாத வழியாக செயல் பண்ணும். ஏன்னா நிறைய வன்முறைகளும் அதே நேரத்தில் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அந்த நிலையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த குரோதி ஆண்டில். அது இல்லாமல் வெப்ப சனங்கள் நீங்கள் கேட்ட மாதிரியா ரொம்ப அதிகமான நிலைகள் இருக்குது. மக்கள் வந்து ஒரு பெரிய கவனத்தோடு இருந்து செயல்படணும். அது இல்லாமல் உணவு வழிகள், வீட்டு வழிகள், வீட்டு சாப்பாடு நம்ம செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்றதை சொல்கிறேன்.